தான் இருக்கு 8:30 மணிக்குள்ள நம்ம டைனிங் டேபிள்ல இல்ல அப்புறம் 엄마한테 நான் பாத்து சொல்லவே முடியாது ஐயோ இந்த நேரம பார்த்தா ஜிப் பண்ணுது இன்னேங்க ஒரு காக்கா மாதிரி ஆனா உங்க அம்மா போய் எங்க அம்மா வந்து ஒரு மார்னிங் என்னடா ராஜா வீட்டு சாப்பாடா ஆமா என்ன இந்த விடுறதா இல்லையா

நான் கேமருந்து தரேன் காப்பி குடிக்காதீங்க உம் சாப்புதான்மா சாப்பிடு தான் கன்னத்துல போட்டுக்கலாம் இண்டல பண்டிங்க ஏ உழைக்காதும்மா உழைக்காது எனக்கு தெரியாதா என்ன தீயலுக்கான்னு சொல்ற எடத்துக்கா தானே சொல்றே இப்பயோ ரேடி ஸ்டவுக்கு போறதா சொல்லியே போயிட்டு வா லேடிஸ் டப் எல்லாம் உனக்கா காப்பி குடிப்பாங்க போற வழியில நான் போட்ட அந்த ரோஜா செடி பார்த்துட்டு போ எவ்வளவு அழகா பூத்துருக்கு பாரு முடில்லாத ரோடாம் வணக்கம் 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 அதே சரிம்மா உண்மையிலேயே சொல்றாங்க உங்க ரெண்டு பேரையும் பாக்கும்போது பரமேஸ்வரனும் பார்வதி மாதிரி இருக்கு சாட்சா அந்த ராமனு சீதியம் மாதிரி இருக்குங்க ஏ உள்ளூர் ரோஜாவும் மாதிரி சொன்னேன் சொன்னேன் சரிங்க என்ன முதலியார் இந்த வீட்டுல மூத்த பையனு கல்யாணம் முடிஞ்சதே எங்களை எல்லாம் மறந்துட்டீங்களா ஒரு விஷயம் இன்னும் ரெண்டு பையன்கா அந்த கல்யாணத்துக்கு ஞாபகம் இருக்கு சங்கரா அபிசேகருக்கு ஒரு நல்ல பொண்ணா பாரு வீட்டுக்குள்ள விளைஞ்சாலும் ராஜசேகர் மதுரையில எனக்கு ஒரு கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா நல்ல அழகான பொண்ணு தங்கமான குணம் நல்லா படிச்சிருக்கா அவரு கூட சரஸ்வதி அந்த பொண்ணோட அப்பா பேரு ராமநாதன் அவருக்கு போடியில காபி இருக்கு அப்போ பொண்ணு வரும்போது காபி இஷ்டத்தை தூக்கிட்டு வருவா

எல்லாத்தையும் சொல்ற சீனா தானா நான் எல்லாரும் உட்கார்ந்து ஆடுவோம் என்கிட்ட ஆட முடியாம உட்கார்ந்தே போயிட்ட என்னடா

இந்த பிள்ளைங்க கிட்டே காது குத்துவங்க எப்படி என்றியா போன தடவை ராஜாட்டி மூக்குத்தி போட்டுறது அப்படின்னு சொல்லிச்சுல்ல உப்பா எட்டு மாசத்துக்கு வந்து உனக்கு ஹார்ட் அட்டாக் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுச்சுல்ல இது ரெண்டும் என்னன்ற உண் ஆட்டியை எட்டையும் அந்த ராணியை வாங்குறதுக்கு தடையா பேசிடுங்க அது போடுது ஒரு இடத்துக்கு தனமா ஆடுதுங்க சுமாசு சரிப்பா சாப்பிடுங்க போங்க விளையாட்டு பிள்ளைங்க ரொம்ப நாளா உனக்கு வயசாச்சே தவிர நீ இன்னும் குழந்தை மாதிரி தான் இவங்ககிட்ட விளையாடிட்டு இருக்கேன் அது இல்லப்பா இவங்க ரெண்டு பேரும் சின்ன குழந்தையா இருந்தப்போ இவங்கள விட்டுட்டு அவங்க அம்மா பூவும் போட்டுமா போயிட்டான் இவங்களை வளர்க்கறதுக்காக நானும் குழந்தையாவே மாறிட்டேன் இவங்க ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா நான் தாத்தாவ ஆயிடுவேன் இப்போ நான் அதுக்குத்தான் வந்திருக்கேன் நம்ம சரஸ்வஸ்கர் ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன் அப்படியா கூச்சின ராஜசேகரன் கொஞ்ச நாள் எனக்கு அவர் பையன்தான் நல்ல குடும்பம்

ஆனா நானும் சேகரினும் வரப்போறது இல்ல ஏமா அண்ணன் என்ன பாவம் பண்ணிச்சு அண்ணன் பொண்ணன் முக்கியமா பாக்கணும் சரி பொண்ணு பார்க்க போற இடத்துல பாப்பிள எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது அப்படி அவங்க பொண்ணு இல்ல அப்பா கேட்டாங்க தைரியமா பதில் சொல்லணும் சொல்லிடுறேமா இதெல்லாம் கரெக்டா சொல்லிடுறேன் நீ கவலையப்படாத பொண்ணு பார்க்க போற இடத்துல ஸ்வீட் காரம் காஃபின்னு கொண்டு வந்து விற்பாங்க உங்க அப்பா அத பார்த்ததும் பாஞ்சாலும் பாயவாரு அவரை எதையும் தொட விடாம பாத்துக்கணும் நீ கவலையை விடுமா அவர் நான் கவனிச்சுக்கிறேன்

கூட்டமே வந்துடும் அவங்க ஸ்வீட்டு பஜ்ஜி எல்லாத்தையும் சாப்பிட்டு மூக்க சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிருவாங்க இப்போ உங்க மாப்பிள்ள பாக்க போன வச்சுக்கோ அங்க போய் பஜ்ஜி போண்டா எல்லாத்தையும் இருக்கான்னு சொல்லி கமெண்ட் வச்சுட்டு வந்துடும் எப்படி இதன் கல்யாணத்துல வச்சுக்க வேண்டாம் அவன் கல்யாணத்துல வச்சுக்கலாமா அப்படியா அப்ப மாப்பிள்ளை நீங்க தான் வர சொல்லி இருக்கா அது அலைய பாருக்கான நாளைக்கு என்ன எப்பலங்காரம் பண்ண போறேன் தெரியுமா அம்மா போட்டோல இருக்கிற மாதிரி நெத்திக்கு சுட்டு கைப்பு காசு மாலை மூக்குக்கு புல்லாக்கு காதுக்கு தொங்கட்டான் இதுக்கு போட்டு மாப்பிள்ள முன்னாடி போறேன் மாப்பிள்ள உன்ன பாதைகள் என்ன தேவர் தெரியுமா இன்னப்படுவர் வாங்க வணக்கம்

அரசு சீக்கிரம் வர சொல்லுங்க இப்போ வரச்ச என்னங்க வந்ததிலிருந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம் இருக்கறோம் மதமதையா வீட்டுக்கு வந்திருக்கீங்க ஸ்வீட் எடுத்துக்கங்க அதானேப்பா ஸ்வீட் சாப்பிடுப்பா அட பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்னு பாத்தீங்களா எங்க அப்பாவை பாத்துக்கிட்டு தான் வந்திருக்கேன் எங்க அப்பா உடம்பல சுகருக்குன்னு நினைக்கிறீங்களா சுகர் பாக் இருக்கு அதுக்கு பாருங்க பாருங்க பழமையும் பண்பும் நான் வேடிச்சுக்கா சொல்றேன் அவளுடைய அலங்காரத்தை வழங்கி பார்க்கும்போது கட்டப்பம்மன் படத்துல வர வெள்ளையம்மா மாதிரியே இருக்கு மாதிரியே நான் சொன்னல

பெரிய பெரியமென்ட் யாரா மூணு பேர் தோட்டத்தில் இருக்காங்க தி லாஸ்ட் பெரிய திலாஸ் பெரியமென்ட் ஜே கில்பான